புகழ்.
என் கடவுளே, உமது திருவுள்ளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன். திருப்பாடல் 40. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோணியாரின் அன்பு பிள்ளைகளே, மாதத்தின் இறுதி வாரத்தில் நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் நம்மை காத்தமைக்காக நன்றி கூறுவோம். ஒரு புதிய மாதத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அன்பிற்கினியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆதங்கத்தையும் கோபத்தையும் கோப கனலை வெளிக்கொணர்கின்றார். கடந்த 3 நாட்களாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயர்களை சதுசேயர்களை எவ்வாறு அழைக்கிறார்? வெளிவேட காலரே என்றும், மேலுமாக குருட்டு வழிகாட்டிகளே என்று அழைக்கின்றார். அதிலும் தன்னுடைய கோபத்தை இன்னும் அதிகமாக ஐயோ உங்களுக்கு கேடு என்று தன்னுடைய கோபத்தை வார்த்தைகள் வழியாக ஆண்டவர் எடுத்து கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதற்காக ஒருவரை ஐயோ கேடு என்று சொல்கிறார் என்றால், அவர்கள் குருட்டு வழிகாட்டியாக இருக்கின்றார்கள். இந்த மத்தேயு நற்செய்தி என்பது யூதர்களுக்கு எழுதப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அனைத்து யூத மக்களும் மீட்பு அடைய வேண்டும், விண்ணகம் செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கின்றார்கள். ஆனால் பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் அவர்கள் மக்களை நல்வழியில் நடத்தாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக தான் நடக்கக்கூடிய பாதையில் அவர்களை நடக்கின்றார்கள். இதை பார்த்த ஆண்டவர் ஐயோ உங்களுக்கு கேடு என்று அவர்களை பார்த்து சொல்கின்றார். இன்றைய முதல் வாசகம் 1 தெசலோனிக்கேயருக்கு எழுதிய பகுதியை நாம் வாசிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, தெசலோனிக்க மக்களும் ஆண்டவருக்கு எதிராக செயல்பட்டு வாழ்ந்து வந்தார்கள். ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை அவர்கள் வாழவில்லை. அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. நேற்றைய முதல் வாசகம் தொடர்ச்சியாக இன்றைய முதல் வாசகம் அமைந்துள்ளது. நேற்று தெசலோனிக்க மக்களுக்கு அமைதி உரிதாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற ஒரு எண்ணத்தோடு இன்றைய முதல் வாசகம் தொடங்குகிறது. ஏனென்றால் அவர்கள் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ மறுத்ததாலும் அங்கு பவுல் நற்செய்தியை பறைசாற்றும் பொழுது தன்னை முழுமையாக அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். அங்கு ஆண்டவருடைய ஆசீர் நிறைவாக இருந்தது. பவுல் நல்லதொரு வழிகாட்டியாக அங்கு இருந்தார். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வெளிவேடக்காரரே குருட்டு வழிகாட்டிகளே என்று சொல்கின்றார். வெளிவேடம் என்றால் என்ன?
உள்ளொன்று வைத்து வெளி ஒன்று பேசுவது. உள்ளே அனைத்தும் அழுக்குகளையும் வைத்துக்கொண்டு வெளியை நல்லவர் போல் நாம் பேசுவது. ஒருவர் இருக்கும் பொழுது அவரை பற்றி நாம் நன்றாக பேசுவோம். நம் நேராக பேசும் பொழுது நீ தான் வல்லவர் நல்லவர் என்று நாம் நேராக பேசும் பொழுது நன்றாக பேசுவோம். ஆனால் அவர் அந்த இடத்தில் இல்லை என்றால் அப்பொழுதுதான் நாம் அவரை பற்றி தரைக்குறைவாக பேசுவோம். இதுதான் வெளி வேடம் என்று சொல்கின்றார். குருட்டு வழிகாட்டிகளே என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஒரு குருடர் இன்னொரு குருடருக்கு வழிகாட்ட முடியுமா? முடியாதா? நீங்க ரோட்டில் போக சொல்ல பாதையில எந்த ஒரு குருடரும் மற்ற குருடருக்கு வழிகாட்டியது இல்லையா? ஒரு ஊன்றுகோல் வைத்துக்கொண்டு ஒரு குருடர் முன்பாக செல்வார், அவர் தொடர்ந்து குருடர்கள் பின்பாக செல்வார்கள். அப்பொழுது வழிகாட்ட முடியுமா? முடியாதா? முடியாதா? நீங்க யாரும் பார்த்ததே இல்லையா? ஒரு குருடர் இன்னொரு குருடரை நல்ல வழியில் கொண்டு போவாங்க. அவங்க அந்த ஊன்றுகோலை வைத்துக்கொண்டு அவர்கள் கொண்டு போவார்கள். ஆனால் இந்த நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இந்த ஊனியல்பு கண்களை வைத்திருக்கின்ற அவர்களை பற்றி பேசவில்லை, மாறாக ஆன்மீக குருடர்களை ஆண்டவர் சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணகத்துல ஒரு குருடர் இன்னொரு குருடருக்கு வழிகாட்ட முடியும். தன்னுடைய ஊன்றுகோல் வழியாக இன்னொரு குருடரை அவர் வழிகாட்டுகின்றார். ஆனால் ஆன்மீக குருடர் இன்னொருவருக்கு நல்லதொரு வழியை காட்டுவதில்லை. இதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் சாடுகின்றார். மூன்று காரியங்களுக்காக ஐயோ உங்களுக்கு கேடு என்று ஆண்டவர் சொல்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில நம்மை பார்த்து யாராவது உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லும் பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க? வெளியே வா, உங்களை பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஒருவேளை பங்கு தந்தை அல்லது அசிஸ்டன்ட் பாரிஸ் பிரிஸ்ட் யாராவது சொன்னாங்கன்னா, நீ வெளியே அங்கே கைட்டு வா, உங்களை நான் பார்த்துக்கிறேன் என்று நம்ம கோபக்கனலை நாம் வெளிக்கொணர்வோம். அன்பார்ந்தவர்களே, யாருமே ஐயோ உங்களுக்கு கேடு ஒரு சாபத்தை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு சாபத்தை சொல்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில இவர்களை போல் நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய ஆசீர் தடைபட விடுகின்றது. மூன்று காரியங்களுக்காக இந்த நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்கின்றார். முதல் காரியம், 10ல் ஒரு பங்கை கொடுக்கின்றார்கள். அது நல்லதா கெட்டதா? லேவியர் புத்தகத்தில் அதிகாரம் 27:30 நிலத்தில் விளைந்த 10ல் ஒரு பங்கை நீங்கள் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பரிசேயர்கள் சதுசேயர்கள் 10ல் ஒரு பங்கை கொடுத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இது செய்த காரியம் நல்லது. ஏனெனில் அவர்கள் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் நிலத்திலிருந்து கொடுக்கவில்லை, மாறாக தோட்டத்திலிருந்து விளைந்ததை கொடுத்தார்கள். நிலம் என்பது தாம் பயிரிடும் விவசாயத்தை குறிக்கிறது. நாம் விவசாயம் செய்யும் பொழுது 10ல் ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். இவர்கள் தோட்டத்தில், அதாவது தன்னுடைய இருப்புக்காக வைத்திருந்த செடிகளிலிருந்து அவர்கள் கொடுக்கின்றார்கள். இது எதனை குறிக்கிறது என்றால் அவருடைய நேர்மையை குறிக்கிறது. கூர்மையான அவர் சட்டத்தை நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்பதை இது குறிக்கிறது. ஏனென்றால் தோட்டத்தில் விளைந்ததை கொடுக்காமலும் இருக்கலாம். ஆனால் எது கொடுக்க வேண்டுமோ அதை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. எது கொடுக்க தேவையில்லோ அதுதான் நீங்கள் கொடுக்கின்றீர்கள். ஒரு மனிதனுக்கு நீங்கள் நீதியை கொடுக்க வேண்டும், ஆனால் அந்த நீதியை நீங்கள் கொடுக்க மறுக்கின்றீர்கள். ஒரு சமுதாயத்தில் பெண்களை சமத்துவத்தோடும் குழந்தைகளை நேர்மையோடும் நீங்கள் நடத்த வேண்டும். ஆனால் பரிசேயர்கள், யூதர்கள் பெண்களை ஒதுக்கி வைத்தார்கள், பிள்ளைகளை ஒதுக்கி வைத்தார்கள். அவர்களுக்கான நீதியை அவர்கள் கொடுக்கவில்லை. கைம்பெண்களுக்கான நீதியை அவர்கள் கொடுக்க மறுக்கின்றார்கள். இதுதான் இந்த முதல் செய்தியாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நீதி என்பது ஒருவருக்கு கொடுக்க வேண்டியதை நாம் கொடுக்க வேண்டும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சமுதாய வாழ்க்கையிலும் சரி, அவர்கள் கொடுக்க வேண்டிய இடத்தை நாம் கொடுக்க வேண்டும். நாம் நீதியோடு செயல்படுகின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் கொசுவை வடிகட்டி எதை விழுங்குகிறீங்க? ஒட்டகத்தை விழுங்குகின்றீர்கள். ஒட்டகத்தை விழுங்க முடியுமா? முடியாது. இது ஒரு உருவமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, பொதுவாக யூத மக்கள், இஸ்ரேல் மக்கள் அங்கு அவர்கள் பாலை நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பாலைவனம் என்பது மணல் நிறைந்த பகுதி. அவர்களுக்கு சுத்தமான தண்ணீர் கிடைக்காது, அவர்கள் சுத்தமான திராட்சை ரசம் கிடைக்காது. அதனால் அவர்கள் வடிகட்டித்தான் குடிக்க வேண்டும். இது நியாயமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒட்டகத்தை நீங்கள் விழுங்குகின்றீர்கள் என்று சொல்லும் பொழுது பொதுவாக யூதர்கள் ஒட்டகத்தை உண்ணுவார்களா? லேவியர் அதிகாரம் 11:4 ஒட்டகத்தை நீங்கள் ஒருபோதும் உண்ணக்கூடாது என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஏனென்றால் அதனுடைய கால்நடைக்கு அந்த வெறி குழம்பு இல்லை என்றால் நீங்கள் அதனை உண்ணக்கூடாது. ஒட்டகத்தையும் பன்றியும் நீங்கள் உண்ணக்கூடாது என்ற ஒரு சட்டம் உள்ளது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகின்றீர்கள் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு உருவமாக இருக்கிறது. சிறிய காரியங்களை, சட்டங்களை நீங்கள் நுணுக்கமாக கடைபிடிக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் பெரிய பெரிய பாவத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். பல்வேறு சமயத்தில் நாமும் ஒரு சிறிய சிறிய செயல்களை நன்றாக செய்து விடுவோம். ஆனால் பெரிய காரியங்களை நாம் உதறி தள்ளி விடுவோம். அதை நாம் ஆண்டவருக்கு எதிராக செய்ய நாம் துணிகின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளை கடைபிடித்தாரா இல்லையா? கடைபிடித்து அங்கு பல்வேறு புதுமைகளை செய்யும் பொழுது அப்பொழுது என்ன சொன்னாங்க? நீங்கள் ஓய்வு நாளுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் என்று யூதர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு எதிராக செயல்பட்டார்கள். இவைதான் சிறிய காரியங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்கள், ஆனால் பெரிய காரியத்தை நீங்கள் விட்டு விடுகிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சிறிய சிறிய காரியங்களை செய்ய துணிவோம். காணிக்கை கொடுக்க முடியும், திருப்பலிக்கு வர முடியும். ஆனால் பெரிய பெரிய காரியங்களை செய்வதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்க மறுக்கின்றோம். நம்முடைய அயலாரை அன்பு செய்ய மறுக்கின்றோம். நம்மை எதிர்ப்போரை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றோம். இவ்வாறாக நாம் இருக்கும் பொழுது நாமும் வெளிவேடக்காரராக இருக்கின்றோம். இறுதியாக கிண்ணத்தை வெளிப்புறத்தில் நாம் சுத்தமாக கழுவுகின்றோம், உட்புறத்தையோ நாம் கழுவது இல்லை. குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் பாத்திரத்தை எப்படி கழுவோம்? சுத்தமாக வெளியும் உள்ளேயும் நாம் கழுவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த பாத்திரம் என்பது நம்முடைய உள்ளத்தை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாம் வெளிப்புறத்தில் நன்றாக இருக்கின்றோம், ஆனால் உள்ளேயோ பல்வேறு அழுக்குகளை நாம் வைத்திருக்கின்றோம். நம்முடைய உட்புறத்தை நாம் தூய்மையாக்க மறுக்கின்றோம். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா நற்செய்தி அதிகாரம் 11 உணவு உண்ண போகின்றார் பரிசேயர் வீட்டில். அப்பொழுது உடைய போதகர் ஏன் கை கழுவவில்லை என்று பரிசேயர்கள் கேட்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் வெளிப்புறத்தை மட்டும் பார்க்கின்றோம், ஆனால் உள்ளே நம்முடைய உள்ளத்தை நாம் பார்ப்பது இல்லை. நம்முடைய உள்ளத்தில் பல்வேறு தீமைகளை நாம் வைத்துக்கொண்டு வெளியில் நாம் சுத்தமாக இருந்தால் என்ன பயன் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. மிக அழகாக எசாயா இறைவாக்கினர் ஆண்டவர் நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் அறியக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பல்வேறு சமயத்தில் நாமும் வெளிவேடக்காரரை போல வாழ்கின்றோம், பரிசேயர்கள் சதுசேயர்களைப் போல வாழ்கின்றோம். நீதியை கொடுக்கவும் இரக்கத்தை கொடுக்கவும் நம்பிக்கையை கொடுக்கவும் நாம் மறுக்கின்றோம். மீகா இறைவாக்கினர் மிக அழகாக கூறுகின்றார் 6:8, ஆண்டவர் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது நீதியும் இரக்கத்தையும் இறை நம்பிக்கையும், அதை நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு கொடுக்க வேண்டும் என்று மிக அழகாக கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை நாடி வந்திருக்கும் நாம், புனித அந்தோணியாருடைய பிள்ளைகளாக நாம் சமுதாய வாழ்க்கையில நீதியோடும் இரக்கத்தோடும் இறை நம்பிக்கை அயலாருடைய நம்பிக்கையோடு வாழ தேவையான வரத்தை வேண்டிய தெய்வீக திருப்பலியில் நாம் மன்றாடுவோம்.